மேலே நிறைய பாத்திரம் குவிஞ்சிருக்குல்ல, அதெல்லாம் கீழே வந்து கழுவி வைக்க போகிறோம்.
வந்து டாடி ட்ரெயின் கிளீனிங் போவார். இதுதான் டேடிக்கு ட்ரெயினில் கிடைச்ச நிறைய பாத்திரம். என் மாமியார் கையில் உடைச்சது தான் ஜாஸ்தி. இது தானியத்தை விசுறதுக்காக வச்சிருக்கு. இது பேர் வீச மரம்.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எல்லாம் kitchen Cleaning ஒர்க்கெல்லாம் நடந்துருக்கு. இங்கே இல்லை, மேலே நிறைய பாத்திரம் குவிஞ்சிருக்குல்ல, அதெல்லாம் கீழே வந்து கழுவி வைக்க போகிறோம்.
கழுவிடுவீங்களா நீங்கள்? ஆ வா, படுத்துட்டா. எடுத்துட்டு வர்றது ஏன் இப்படின்னா நான் எப்படி கழுவி வைக்கிறது?
எல்லாரும் மும்பரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. குளிச்சுட்டு எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா முடியலையே. இதோ எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை, கறி தான் முக்கியம்.
முடிஞ்ச வரைக்கும் கழுவிட்டோம். பேக் இதெல்லாம் ஃபுல்லாகவுமே உருப்படாத பாத்திரங்கள் நிறையா தான் இருக்குது. எடுத்து வைக்கணும். பட்டு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தேய்ச்சோமா கையெல்லாம் பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிச்சு. அதனால் இவளுக்கும் ஒரு மாதிரி ஃபீவர் வந்த மாதிரி ஆயிடுச்சு.
எனக்கு கோல்டு பிடிச்சிங்க.
எனக்கும் ஆல்ரெடி மத்தியானம் வரைக்கும் கிச்சன்லேயே வேலை. அதனால் சரி இதெல்லாம் இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்கலாம். இப்போது என்னென்ன பாத்திரம் இருக்குது பார்க்கலாம். சரி,
ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறேன்னு மூக்க சொல்லிடுறீங்க.
முக்கியமான ஒரு பாத்திரம் காமிக்கிறேன். இதோ கரெக்டாக திருவோடு மாதிரி இருக்கா? திருவோடுன்னா அது பிச்சை எடுக்கிறவங்கல்ல,
தெரியும் தெரியும்.
இது எப்படி இப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ம்,
ஏன்னா உங்கள் ஆயாவுக்கு பயங்கரமாக கோவம் வரும். அப்போது என்ன பண்ணுவாங்களாம், பாத்திரத்தெல்லாம் அப்படியே த்ரோ பண்ணுவாங்களாம். இதெல்லாம் சப்பையாகுறது. அதுக்கப்புறம் இந்த வதக்குறப்போ குத்து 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 குத்துன்னு
அதான் உள்ள அத்தனை குத்து இருக்கா?
இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கு. அதை அவ்வளோ குத்து குத்திருக்காங்க, அவ்வளோ உடச்சிருக்காங்க.
நான் வெளியே வந்ததுதான்.
இது மாதிரி நிறைய பாத்திரம் என் மாமியார் கையில் உடைச்சது தான் ஜாஸ்தி. எல்லாம் அந்த ஏதோ ஒரு படத்தில், களவாணி படத்தில் காசு கொடுக்கலன்னா இதை உடச்சிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க பசங்களுக்கு மேலே ஏதாவது கோபம் வந்துச்சுன்னா என்னோட மாமியார் இப்படி தான் கோவத்தை காட்டுவாங்களாம். நல்லா இருக்கா?
நீங்களும் அதே பண்ணி காட்டினா நல்லா இருக்கும்.
டிஃபன் பாக்ஸ் தான் நிறையா இருக்கு நம்மக்கிட்ட.
விதவிதமாய் வித்தியாசமாய்.
இதுதான் டேடிக்கு ட்ரெயினில் கிடைச்சிது. அதே மாதிரி கரெக்டாக வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு யாரோ டெடி பேர் மாதிரி ஒரு ரெண்டு இது இருக்கும், I love யூன்னு பில்லோ வச்சிருக்கிற மாதிரி. அது இன்னும் கூட இருக்கும் வீட்டில், 20 வருஷத்துக்கு முன்னாடி. அதுவும் ட்ரெயினில் கிடச்சிது. இதுவும் அந்த பொம்மையும் அது இன்னும் ஞாபகார்த்தமாக வச்சுருக்கோம்.
எது ரெட் கலர் பொம்மையா?
ஒரு போட்டில் போகிற மாதிரி ஒரு ரெட் கலர் போட் மாதிரி இருக்கும். அதில் சின்ன டெடி பேர், இங்கே பெரிய டெடி பேர் வந்து நடுவில் பில்லோ இப்படி பிடிச்சிருக்கோம்.
ஆ,
அது வந்து ட்ரெயினில்
அதெல்லாம் நான் பிச்சு பிச்சு போட்டு
போட்டியா? இப்போ அப்புறம் பிரியாணி டெக்ஸா சின்னசு பெருசுன்னு இருக்கானுங்க. இப்போதைக்கு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாமா?
1 2 3 4 5 6
உள்ள இன்னும் ரெண்டு
7 8.
பிரியாணி கடையே வைக்கலாம், அந்த அளவுக்கு பிரியாணி பாத்திரம். இது ரெண்டும் நம்ம வாங்குனது, இது உங்க ஆயாது. இன்னொன்று ஒன்று நம்ம வாங்குனது, இன்னொன்று உங்க ஆயா வாங்குறது.
எனக்கு ஒரு டவுட்டு, ஆயா நான் மோஸ்ட்லி வெஜிடேரியன், அதுக்கு எதுக்கு இத்தனை டேக்ஸா?
ஆமாம், ஆயாக்கு வாங்கி யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அவங்களுக்கு பொருள் வாங்குறதுனா ரொம்ப பிடிக்கும். வாங்கி கோவத்தில் த்ரோ பண்ணி என்னென்னமோ பண்ணுவாங்க. அப்புறம் பாரு, இந்த மிக்சி எல்லாம் புதுசாக இருந்துச்சு, நம்ம தான் வந்து அன்பாக்ஸ் பண்ணோம். ஆனால் அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பெரிய எலி குடும்பமே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு போடுறப்பே புகை வந்துச்சு, அது மொத்தமாக ஸ்பாயில் ஆயிடுச்சு. அவங்க அதுதான் சொல்கிறேன்ல, பொருள் வாங்குறதுன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், யூஸ் பண்ண மாட்டாங்க. இத்தனைக்கும் அவங்க
டாடி சொன்னார், லேடிஸ் மென்டாலிட்டியே இதுதான், பொருள் வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு அதை யூஸ் பண்ணுவார்
ஆக்சுவலாக நீயே சொல்லு, இந்த வீட்டில் அதிகமாக யார் பொருள் வாங்குவா? நானா டேடியா?
டாடி.
அது எல்லாருக்குமே தெரியும். நான் எந்த பொருளுமே வாங்க மாட்டேன். எனக்கு பிடிச்சது சம் ஐட்டம் தான். ஆமாம்,
யார் அதை அது ஊழையிறது? You little chicken.
அது லிட்டில.
தோ பாருங்க மக்களே, அனைத்தும் குவிந்து கிடக்கின்றது.
இதுல ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா புஜி?
என்னது?
அச்சோ, இது ரொம்ப டஸ்டா இருக்குது.
What is that விஷயம்?
இதுதான் நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மேரேஜுக்கு அப்புறம் நானும் டாடியும் சேர்ந்து வாங்கின பாத்திரம், இட்லி குக்கர்.
ம்
இட்லி குக்கர் இல்லாமல் ரொம்ப ஒரு மாதத்துக்கு மேலே நாங்கள் இட்லியை செய்யாமல் இருந்தோமா.
ம்
அந்த மாதத்தில் கடைசி ஒரு கொஞ்சோண்டு அமௌண்ட் போட்டு இதை வாங்கினோம். இது வாங்கினப்போ அந்த கடைக்காரங்க வந்து பேர் எழுதிக்கோங்க பேர் எழுதிக்கோங்கன்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு வேணாம் சொல்லியிருந்தோமா. இருந்தாலும் அவங்களுக்கு பேர் எழுதுறதுல அந்த இது வச்சுட்டு இருந்தாங்க. அதனால சரி இனிஷியல் மட்டும் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் சி டேடிக்கு சுதாகர்ன்றதுனால எஸ் சின்றது எங்களுக்கு இனிஷியல் மட்டும் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இது என் பொண்ணுக்கு இன்றைக்கி தான் தெரியும்.
நான் பாத்திரத்தையே இப்போ தான் பார்க்குறேன்.
ஏன்னா அவங்க எங்களை பற்றி எதுவுமே தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ஃப்ளாஸ்க். இது டேடி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்போ வாங்கினது.
இது என் பர்த்டேக்கு டேடி கொடுத்த ப்ரெசண்ட்டு. அதுவும் பாருங்கள், இந்த அழகில் இருக்குது. ஒடுங்கி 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 ஒடுங்கி.
ஆமாம், இது வேஸ்ட்டு. கொஞ்சம் உளுத்து போன மாதிரி இருக்கிறதுனால பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்கோம் அண்ணன். இது காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வைப்போம். இது எப்படி விசிறுவாங்கன்னா,
ஒரு சில வாட்டி ஆயா தாத்தா பண்ணுறது பார்த்துருக்கேன்.
இது தானியத்தை விசிறதுக்காக வச்சிருக்கு. இது பேர் வீச மரம். அவ்வளோதான். ஒட்டிக்கிச்சி ஒட்டிக்கிச்சி பெயிண்ட்டு. எதுவுமே நாங்கள் இன்னும் யூஸே பண்ணாமல் அப்படியே இந்த என்னது தீபாவளி ஃபண்டெல்லாம் போட்டு போட்டு தான் நாங்கள் பொருள்லாம் சேர்த்தோம். அதனால அது அப்படியே வாங்கிறது வைக்கிறது வாங்கிறது வைக்கிறது.
எனக்கு அப்போ கூட புரியல, எதுக்கு அந்த ரெண்டு பெரிய டேக்ஸா ஏதாவது ஊருக்கு சமைக்கிறதுக்கா?
அப்படி இல்லை, 10 கிலோ எவ்வளோ சைஸ் வரும்னு தெரியாது.
கடையில் போய் கேட்டால் கொடுக்க போகிறாங்க பார்க்கறதுக்கு.
அது 1200 ரூபாய் தெரியுமா? மாதத்துக்கு 100 ரூபாய் கட்டி 1200 ரூபாய், ரெண்டு சீட்டு 1200 200 சொல்லிட்டு அந்த வருஷம் எங்களுக்கு பட்டாசே இல்லை. அதுக்கு பதிலாக இந்த பாத்திரத்தை வாங்கிட்டு வந்துட்டோம். இது வரைக்கும் இன்னும் ஒரு வாட்டி கூட சமைக்கல. அவ்வளோ பெரிய பாத்திரத்தில் என்ன சமைக்கிறது?
ஒன்றும் இல்லை, திருப்பி விற்றுருங்க,
யூஸ் ஆகும் கூட நம்ம பிரியாணி கடை போடலாம்.
நீங்கள் போடுங்க. நாங்கள் இன்னும் நிறைய வேலை இருக்குது, அது செய்யறதுக்கு இப்படியே டைம் வேணும்.
ஆமாம், இப்போ இதெல்லாம் எடுத்து உள்ளே வைக்கணும். எங்களுக்கு டைம் இல்லை. இப்போ ஈவினிங் 6 மணி ஆயிடுச்சு. ஸோ இருட்ட ஆரம்பிச்சிச்சு. இனிமேல் நாங்கள் முடிக்கிறோம் வேலையை. பை.
பாய்.